அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் மதுரை சிவசங்கரன். இன்றைய காணொளியின் தலைப்பு ஒரு பழமொழி சார்ந்த தலைப்பு. இதை விடுகதையாக நம்ம எடுத்துக்க முடியும். தலைப்பு பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. இதற்கான சரியான பதில் நம்முடைய வலது கை தான் இதற்கு சரியான பதில். ஆனா இதற்கான காரணம் முழுமையா தெரியாம இதை கிண்டலாகவும், ஒருத்தன் அதிகமா சாப்பிட்றான் அப்படின்னா அதை இந்த பழமொழியை சொல்லி கிண்டல் பண்றக்கூடிய ஒரு நிகழ்வை நான் நேர்லயே நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு இந்த காணொலியின் மூலமாக அதற்கான உண்மையான அந்த காரணத்தை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்ம உணவு சாப்பிடும்போது நம்முடைய வலது கை முன்னாடி போகும், இடது கை இங்கேயே தான் இருக்கும், வலது கை முந்தும். அதே மாதிரி அந்த காலத்துல, அதாவது சங்க காலத்துல இரண்டு நாடுகளுக்கிடையே போர் ஏற்படும் போது ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்திலையும் ஆயுதங்கள் இல்லாத காலத்திலையும் மிக முக்கியமான போர்க்கருவி இந்த வில் ஆயுதம். இந்த வில் ஆயுதத்தை நம்ம அம்பு எய்தும் போது வலது கை பிந்தும், அதாவது இடது கை முன்னாடி போகும், வலது கை பிந்தும். அப்ப இதுலயே நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அதாவது பந்திக்கு முந்திர வலது கை படைக்கு பிந்துது, அதாவது போர்க்களத்துல வில் எய்தும் போது வலது கை பின்னாடி போகுது. இதுதான் உண்மையான காரணம். இது தெரியாம நிறைய பேர் தவறுதலா அந்த பழமொழியை பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்பதான் நீங்க இந்த பழமொழிக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. காணொலி பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.